எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர் என்று கூறி அரசு போலி பணியாணையை கொடுத்து அதிமுக நிர்வாகி முப்பத்தி நான்கு லட்சம் மோசடி செய்ததாக புகார். பணத்தை மீட்டு தரக்கோரி ஆதாரங்களுடன் சேலம் மாநகர காவல் ஆய்வாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட நபர் புகார். சேலம் ஏத்தாப்பூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூட்டுறவு வங்கியில் அலுவலக உதவியாளர் பணிக்காக விண்ணப்பித்திருந்து நேர்காணலுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர் என்று கூறி சேலம் அரியனூர் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்பவர் கூட்டுறவுத்துறையில் இளநிலை உதவியாளர் பதவி வாங்கித் தருவதாக கூறி முப்பத்தி நான்கு லட்சம் பணத்தை வாங்கிக் கொண்டு மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்ட ரமேஷ் என்பவர் சேலம் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். பணத்தை திரும்ப தரும்படி கேட்ட நிலையில் அரசு வேலை கிடைத்துவிட்டதாக போலி அரசு பணியாணையை வழங்கியதாகவும் இதுகுறித்து கூட்டுறவுத்துறை அலுவலகத்தில் கேட்டபோது போலி ஆவணம் என்று கூறியதாக வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பணத்தை திரும்ப தரும்படி கேட்டு வரும் நிலையில் பணத்தை தராமல் தன்னை தாக்கியும் கொலை மிரட்டல் விடுப்பதாக கூறினார். இதுகுறித்து அரியனூர் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி பேசிய ஆடியோ மற்றும் காசோலை நகல்களை இணைத்து புகார் மனு வழங்கியுள்ளார். இதற்கு முன்பாக இது தொடர்பாக சேலம் கொண்டாளம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறினார். எனவே தனது பணத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் முன்வைத்துள்ளார்.
கூட்டுறவுத்துறையாக நான் விண்ணப்பிச்சிருந்தேன். அதுக்கு உண்டான இது வந்தது சார். அவர் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து வேலை வந்திருக்கு வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டாரு. மூணு கிட்ட பணம் கொடுத்துருக்கேன். பத்து லட்சம் ஒரு டைம், அடுத்து பத்து லட்சம் ஒரு டைமு, மூணாவது பாட்டு பதினாலு லட்சம் கொடுத்துருக்கேன். அது வேலை வரலைங்க சார். போலியான ஆர்டர் கொடுத்து ஏமாற்றிட்டாரு. மேற்கொண்டு எனக்கு பணம் விட்டு தரேன்னு சொல்லி இங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கு நான் வந்திருக்கேன் சார்.
யார் வாங்க வாங்கினது?
அரியானூர் பழனிசாமி சார்.
அவர் யார்?
அவர் எடப்பாடியோடைய பினாமி, மாவட்ட இளங்கோவனுடைய அவரும் பினாமி தான் சார். அவர் இவர் மாவட்ட இளங்கோ எனக்கு இளங்கோன்னு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நான் அவர் சொன்னால் ப பண்ணி கொடுத்துருவார் வேலை வாய்ப்புக்கு. அதெல்லாம் நான் கொடுக்குற பணத்தை நான் அவர்கிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் சேண்டை வாங்கினேன். அப்படி
எவ்வளோ வாங்கினாரு? எப்படி கொடுத்தீங்க பணம்?
மூணு பாட்டாக கொடுத்தேன் சார். ஃபஸ்ட்டில் ஒரு பத்து லட்சம், அப்புறம் ஒரு பத்து லட்சம் வாங்கிட்டு போய் கொடுத்தாரு. இருபது லட்சத்தையும் மாவட்ட இளங்கோன்ட்டே கொடுத்துட்டேன். இது பதினாலு லட்சம் கொடுப்பா, எங்களுக்கு மேற்கொண்டு ஆஃபீஸருக்குலாம் வேணும்னு சொல்லி மீதி பதினாலு லட்சம் கேட்டபடி சார். சரி இருபது லட்சம் கொடுத்துட்டுமே திரும்ப பத்து லட்சம் கொடுத்தா இப்போ ஆர்டர் காப்பி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி தான் சார் மீதி அதை ரெடி பண்ணி கொடுத்தது. இது வரைக்குமே இல்லைங்க சார். போலியான ஆர்டர் தான் சார் கொடுத்துருக்காரு.
உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரு?
இல்லை, இது கேஷாக கொடுத்தீங்களா இல்லை
ஆணை
எல்லாமே கேஷாக தான் கொடுத்தேன் சார்.
பேங்க்கு எங்கே எங்கே வச்சு கொடுத்தீங்க?
ஆணை என்ன கொடுத்துருக்காரு?
எல்லாமே அவர் ஆஃபீஸில் தான் சார் வச்சு கொடுத்தோம்.
எந்த இடம்?
அரியானூர் கட்சி ஆஃபீஸில் அவருக்கு சார், பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அதிமுகவோட கட்சி ஆஃபீஸு, அங்கே தான் சார் அவர் வச்சு நான் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு என்ன ஆணை கொடுத்துருக்காரு?
போ போலியான ஆணை ஆர்டர் கொடுத்துருக்காரு சார்.
அதான் என்ன ஆணை? போலியான ஆணை என்ன ஆணை?
அதான் இளநிலை உதவியாளருக்கான ஆர்டர் கொடுத்துருக்காரு சார்.
கவர்மெண்ட் சிம்பிள்லாம் அதில் போட்டிருக்கா?
ஆமாம் இருக்குது சார். அவர் கைரேகை போட்டு பச்சைங்களை போட்டு கொடுத்துருக்காரு. அது வாழைப்பழம் போய் கேட்டதுக்கு அது இங்கே பிள்ளை இல்லைப்பா, இது போலியான ஆர்டரு, நீ அங்கேயே போய் கேளு, யார் கொடுத்தாரோ அவள்கிட்ட போய் கேளு பேசு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே போய் கேட்டேன் சார்.
எப்போ போய் கேட்டீங்க?
பணம் கேட்டதுக்கு என்ன சொல்றாரு?
பணம் கேட்டது பணம்லாம் இல்லை, அந்த நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன் இதே தான் சார் காலை கடந்துகிட்டே இருக்கிறாரு. நானும் பல முறை கேட்டிருக்கேன், வீட்டுக்கு போயிருக்கேன், சண்டை கட்டி என்னை அடிச்சு விட்டாரு. அடித்து காய எப்படி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். அப்புறம் திரும்ப கூட அவரே வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி போனார். எனக்கு பணமே வேணாம், திரும்ப அந்த ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு திரும்பவும் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் சார். திரும்ப அதை முடியாத தான் கொல்லாம்படி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க சரியானபடி நடவடிக்கை எடுக்கல.
எவ்வளோ பணம் திரும்பி வாங்கியிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு வாட்டி நாற்பத்தி ஒம்பதாயிரம் கொடுத்தாரு சார். அடுத்து ஒரு நாற்பத்தொம்பதாயிரம் கொடுத்தாரு. இடையில ஜனவரி மாதம் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தாரு. பிப்ரவரி மாதம் ஒரு இருபத்தாயிரம் கொடுத்தாரு. அவ்வளோதான் சார் கொடுத்துருக்காரு.
நீங்கள் கொடுத்துருக்கிறது முப்பது லட்சத்துக்கு மேலே.
முப்பத்தி நாலு லட்சம் சார் கொடுத்துருக்கேன்.
ஆனால் அப்போ நீங்கள் எப்படி இந்த பத்தாயிரம் ஐயாயிரம் எப்படி வாங்குறீங்க?
அவர் இதுதான் இருக்குது வாங்கி நான் கொஞ்சம் கொஞ்சம் சிறு திருவ தரேன் அப்படின்னு அப்படி சார்.
நீங்கள் கொடுக்கும்போது லட்சம் லட்சமாக கொடுப்பீங்க, வாங்கும்போது எப்படி வந்து ஆயிரக்கணக்கில் வாங்குவீங்க?
ஆமாம் சார். இல்லை சார் கொடுத்து தான் என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, நீ வாங்கி கொஞ்சம் வேணால் வாங்கி இருக்கிறப்ப தரேன். அப்புறம் என்ன இப்படிலாம் நான் வாகனத்தில் வட்டி வாங்கியிருக்கேன், வட்டிலாம் கட்டணும், என் மொத்த பணம் கொடுத்தாரா உங்கள் க கடத்தெலாம் கொடுத்து நான் ஃப்ரீயாக இருக்க முடியும். என்னால் மன உளைச்சல் ஆகிட்டேன், என்னால் ஃபேமிலியில் ஏகப்பட்ட பிரச்சனை, ஒய்ஃபு மிஸ் ஆகி போச்சு, நானும் பையன் மட்டும் தான் இருக்கும். தெளிவாக அவருக்கு தெரியும் சார் நான் இப்படிலாம் இருக்கிறது.